DAN Tamil ஒளியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கைகளுடன் இணைந்திருக்கின்றோம். செய்திகள் வாசிக்கும் நான் ரவீந்திரன் நிர்மல். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். இனப்படுகொலைகள், போர்க்குற்றங்கள் தொடர்பில் சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்துக்கு செல்வதே தீர்வுக்கு வழிவகுக்கும் என நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் வருகை தந்த ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செம்மணி மனித புதைக்குழியை பார்வையிடாமல் சென்றதும் அது தொடர்பில் தெரிவித்த கருத்தும் இலங்கை தீவில் தமிழருக்கு நீதி கிடைக்கப் போவதில்லை என்ற உண்மையை மேலும் உறுதிப்படுத்துவதாக அமைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்துள்ளார். நேற்று ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கையிலேயே அவர் இவ்வாறு தெரிவித்தார். இதன்போது முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரனும் கருத்து வெளியிட்டார்.
யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்து செம்மணியை தாண்டி போயும் அதில் இறங்கி அந்த புதைக்குழிகள் தொடர்பாக எந்த விதமான அக்கறையும் செலுத்தாமல் செயல்படுவது என்றது ஒரு தெளிவான செய்தி. இந்த அரசாங்கத்துடைய பொறுப்புக்கூறல் சம்பந்தமாக அணுகுமுறை தொடர்பாக ஒரு தெளிவான செய்தியை அவர் வெளிப்படுத்தியிருக்கின்றார். நீதி என்ற விடயத்துக்கு இலங்கை தீவிலே தமிழ் மக்களுக்கு எந்த ஒரு இடத்திலையும் வந்து சந்தர்ப்பம் இல்லை என்பதை தேசிய மக்கள் சக்தியுடைய அரசாங்கமும் உறுதிப்படுத்தி இருக்கின்றது என்றது இதிலே மிகவும் தெளிவாக அம்பலமாக இருக்கின்றது. நீதி சம்பந்தப்பட்ட விசாரணைகளோ தண்டனைகளோ வழங்கப் போவதில்லை என்ற செய்தியை மீண்டும் மீண்டும் அந்த அரசாங்கத்துடைய முதலாவது நபராக இருக்கக்கூடிய ஜனாதிபதியை சொல்லி இருக்கின்ற ஒரு நிலையிலே எம்மவர்கள் மட்டத்தில் ஒரு சிலர் வந்து அந்த அரசாங்கத்துடைய தலைவராக இருக்கக்கூடிய அனுரகுமார திசாநாயக்கு கடிதங்கள் எழுதி நீதியை நிலைநாட்டுவதற்கு என்ன செய்ய வேணும் என்று கேட்பதென்றது எங்களை பொறுத்தவரையிலே வந்து ஒரு முட்டாள்தனமான ஒரு விடயம். அனுரகுமார திசாநாயக்காவுடைய ஆட்சி தமிழ் தேச மக்களை பொறுத்தவரையிலே எந்த விதமான மாற்றத்தையும் கொண்டு வரப்போவதில்லை. ஒரு சர்வதேச குற்றவியல் விசாரணை ஊடாக மட்டும்தான் தமிழ் மக்களுக்கு நீதி கிடைக்கும். அது கிடைத்தே ஆக வேணும். ஆகவே நாங்கள் இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கம் செய்கின்ற எந்த ஒரு செயல்பாட்டுக்கும் உடனடியாக இருக்க தயார் இல்லை என்ற செய்தியைத்தான் நாங்கள் உறுதிப்படுத்த வந்து நாங்கள் சர்வதேச மட்டத்துக்கு கொண்டு சேர்க்கணும் என்றதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
சர்வதேச சமூகத்தை ஏமாற்றி தாங்கள் இனவாதம் இல்லாமல் மதவாதம் இல்லாமல் தமிழர்களை அரவணைத்து செயல்படுவது போன்றொரு போலி தோற்றத்தை காட்டுவதற்காக இங்கே கண்டுடைப்புக்காக சில வேலை திட்டங்களுக்காக வந்து சென்றிருக்கின்றார்.
ஆனால் வந்தவரால் தமிழ் மக்களுடைய நீண்டகால பிரச்சனைகளுக்கு எந்த விதமான தீர்வுகளும் கிடைக்கும் என்ற எந்த நம்பிக்கையும் ஏற்படுத்தப்படவில்லை. தையிட்டி மக்கள் அந்த மயிலிட்டிக்கு அண்மையாக நின்று ஒரு போராட்டம் நடத்த முற்பட்ட போது வந்து அவருடைய தலைமையின் கீழ் இருக்கக்கூடிய ஸ்ரீலங்கா காவல்துறையினர் பலவந்தமாக போராட்டக்காரர்களை அடித்து விரட்டிய சம்பவம் நடைபெற்றிருக்கின்ற ஊடகவியலாளர்களையும் செவிட்டிலே பிடித்து வெளியேற்றியிருக்கிறார்கள். வந்து பதவிக்கு வந்து ஒரு வருடங்கள் கடந்த பிற்பாடு அவர் யாழ்ப்பாணத்துக்கு வருகின்ற பொழுது கூட வந்து அவர் அந்த மக்களை சந்தித்து கதைப்பதற்கு கூட அவர் தயாராக இருக்கவில்லை. அவர் வருகை தந்த மண்டதீவுக்கு அந்த சட்டவிரோத விகாரையிலே தங்கியிருக்கிற ஒரு குற்றவாளி பிக்கு அந்த மண்டதீவுக்கு சென்றிருக்கின்றார். வந்து அவர் வருகின்ற நிகழ்வுக்கு வந்து அந்த குற்றவாளி கலந்து கொள்ள முடியும். ஆனால் காணிகளை பறிகொடுத்து விட்டு நிற்கிற மக்கள் அந்த ஜனாதிபதியை சந்திக்க செல்கின்ற பொழுது வந்து அவருடைய தலைமையின் கீழ் இருக்கிற காவல்துறையினர் அடித்து விரட்டுகிறார்கள். வந்து இதுதான் அனுரகுமாரவினுடைய டிசைனாக இருக்கிறது. வந்து அவர் இந்த செம்மணி புதகுழியை கடந்து சென்றிருக்கின்றார். ஆனால் அவர் அதனை சென்று பார்வையிடவில்லை. ஏனென்றால் அவர் இனப்படுகொலையினுடைய பங்காளி. இனப்படுகொலை விசாரணை சர்வதேச அளவிலே நடைபெறுமாக இருந்தால் அந்த இனப்படுகொலைக்கு பொறுப்பு கூற வேண்டியவர்களில் அனுரகுமாரவும் ஒருவர். அவர் ஒருபோதும் வந்து தமிழ் மக்களுக்கு இந்த பொறுப்பு இந்த விடயங்களிலே நீதி வைத்து தருவார் என்று என்று நாங்கள் எதிர்பார்க்க முடியாது. எங்களை பொறுத்தவரையில் ஒரு முழுமையான சர்வதேச பக்கச்சார்பற்ற விசாரணை ஊடாக மாத்திரம்தான் நாங்கள் இந்த நீதியை பெற்றுக் கொள்ளக்கூடியதாக இருக்கும்.
வடக்கு கிழக்கு மாகாண மாவட்ட மக்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். நாட்டில் தற்போது நிலவும் வெப்பமான வானிலை தொடர்பில் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரிக்கை விடுத்து அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இன்று நண்பகல் பன்னிரண்டு ஒன்பது அளவில் மாரவில, தம்பலச, மாவத்தகம, உக்குவெல மற்றும் கல்முனை ஆகிய பிரதேசங்களுக்கு மேலாக சூரியன் உச்சம் கொடுக்க உள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் வடக்கு, வடமத்திய, கிழக்கு மாகாணங்கள் மற்றும் மொனராகலை, ஹம்பாந்தோட்டை மாவட்ட மக்கள் விழிப்புடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இப்பகுதிகளின் சில இடங்களில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்தில் இருக்கக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் குறிப்பிட்டுள்ளது. இதனால் வெளிப்புறங்களில் வேலை செய்பவர்கள் லேசான ஆடைகளை அணிதல், நிழலான பகுதிகளில் ஓய்வெடுத்தல் மற்றும் போதிய அளவு நீரை அருந்துதல் போன்ற நடைமுறைகளை பின்பற்றுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். வவுனியாவில் கர்ப்பிணி பெண்களுக்கு உதவிகள் வழங்கப்பட்டுள்ளன. வவுனியாவில் கர்ப்பிணி பெண்களுக்கான உதவி திட்டம் நேற்று வழங்கி வைக்கப்பட்டது. பெரண்டினா லைஃப் லைன் வேலை திட்டம் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திட்டத்தின் கீழ் வவுனியா பிரதேச செயலக மகளிர் பிரிவால் சமுர்த்தி அபிவிருத்தி வள நிலையத்தில் வைத்து இவ்வுதவி திட்டம் வழங்கி வைக்கப்பட்டது. வவுனியா பிரதேச செயலக பிரிவுக்குட்பட்ட தெரிவு செய்யப்பட்ட முப்பத்தி நான்கு கர்ப்பிணி தாய்மாருக்கு குறித்த உதவி திட்டம் வழங்கி வைக்கப்பட்டது. இதில் உதவி பிரதேச செயலாளர் கூனா உமா நந்தினி, மகளிர் அபிவிருத்தி உத்தியோகத்தர் பெரண்டினா லைஃப் லைனின் வவுனியா மாவட்ட முகாமையாளர் மற்றும் கர்ப்பிணி தாய்மார் என பலர் கலந்து கொண்டனர்.
முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் தர்மலிங்கத்தின் நாற்பதாம் ஆண்டு நினைவு தினம் நேற்று யாழ்ப்பாணம் மருதனார் மடத்தில் இடம்பெற்றது. முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் அமரர் விஸ்வநாதர் தர்மலிங்கத்தின் நாற்பதாம் ஆண்டு நினைவு தினம் நேற்று யாழ்ப்பாணம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபை முன்றலில் இடம்பெற்றது. தர்மலிங்கத்தின் உருவச்சிலைக்கு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தவிசாளர் தியாகராஜா பிரகாஷ் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் தலைவர் சி வி கே சிவஞானம், பதில் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், தர்மலிங்கத்தின் புதல்வரும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினருமான தர்மலிங்கம் சித்தார்த்தன், வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர்களான பாவன கஜதீபன், கே என் எஸ் சஜந்தன், வலிகாமம் வடக்கு பிரதேச சபை தவிசாளர் சோபனா சுகிர்தன், வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை தவிசாளர் தீனா நிரோஷ், வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபை தவிசாளர் கானா ஜெகதீசன் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் மக்கள் பங்கேற்றனர்.
இன்றும் நாங்கள் இந்த பிரதேச சபைகளிலே அரசியல் வேறுபாட்டால் பிரதேச சபைகளை பாழடித்து விடக்கூடாது, அப்படி நடந்து வந்திருக்கின்றது. அதை நாங்கள் அதை ஒரு புறத்திலே வைத்துவிட்டு அனைவருமாக, ஏனென்றால் இந்த யுத்தத்தின் பிறகு இந்த பகுதிகள் எவ்வளவு அழிவிட்டிருக்கின்றது என்பதை ஒவ்வொருவரும் அறிவோம். ஆகவே இதை மீண்டும் கட்டியெழுப்பதற்கு நாங்கள் அனைவரும் ஒன்றாக ஒன்றுபட்டு செயற்பட வேண்டும் என்பதுதான் என்னுடைய உண்மையான விருப்பம்.
முரண்பாடுகள் எங்களுக்குள்ளே இருக்கலாம், ஆனால் கட்சி என்று வருகிற பொழுது இறுதியாக நாங்கள் ஒரு நிலையில தான் இருக்கிறோம். கட்சி என்று வேறுபாடு இல்லாமல் ஒற்றுமையாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வசதிகளை நீங்கள் தேட வேண்டும் என்று.
நாங்கள் தான் சமஷ்டி கட்சி. எங்களுடைய அடிப்படை கொள்கையே சமஷ்டி. இலங்கை தமிழரசு கட்சி அன்று முன்மொழிந்த மாதிரி அரசியலமைப்பு இன்றைக்கும் பொருத்தமானது. அந்த மாதிரி அரசியலமைப்பின் சில கூறுகளை திரும்பவும் ஆராய்வது நல்லது. சமஷ்டி கட்சியாக உருவெடுத்த இலங்கை தமிழரசு கட்சி தொடர்ந்தும் தனது அடிப்படை கொள்கை கோட்பாட்டோடும் தந்தை செல்வாவின் அணுகுமுறையோடும் பயணிக்கிறது. வேறு கொள்கைகளை கொண்டிருந்த மற்ற கட்சியினர் முக்கால் நூற்றாண்டுக்கு மேலாக எமது கொள்கையை ஏற்று மாறுகிற போது அவர்களையும் எங்களோடு இணைத்து பயணிப்பதில் நாங்கள் பின் நிற்க மாட்டோம்.
யாழ்ப்பாணம் ஆலியவளையில் அனுமதியின்றி அமைக்கப்பட்ட தொலைத்தொடர்பு கோபுர கட்டுமான பணிகள் தற்காலிகமாக தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன.
யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு ஆலியவளியில் அனுமதியின்றி அமைக்கப்பட்ட தொலைத்தொடர்பு கோபுர கட்டுமான பணிகள் பிரதேச சபையினால் தற்காலிகமாக தடுத்து நிறுத்தப்பட்டுள்ளன. ஆலியவளை பகுதியில் இணையதள வசதி அண்மை காலமாக மந்தமான நிலையில் காணப்படுகின்றது. அதனை சரி செய்யும் வகையில் தனியார் தொலைத்தொடர்பு நிறுவனத்தினால் தொலைத்தொடர்பு கோபுரம் ஒன்றை ஆலியவளியில் அமைப்பதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டது. தனியாருக்கு சொந்தமான காணியொன்றில் கோபுரம் அமைக்கும் பணிகள் இடம்பெற்று வரும் நிலையில் அப்பகுதியில் வசிக்கும் குடும்பஸ்தர் ஒருவர் எதிர்ப்பை வெளிப்படுத்தினார். தொலைத்தொடர்பு கோபுரத்தை அமைக்க வேண்டாம் என பிரதேச சபை சபையிடம் கடிதம் மூலம் முறைப்பாடு செய்தார். அதன் அடிப்படையில் சம்பவ இடத்துக்கு விரைந்த பருத்தித்துறை பிரதேச சபை அதிகாரிகள் தொலைத்தொடர்பு கோபுரம் எந்தவித அனுமதியுமின்றி அமைக்கப்படுவதை சுட்டிக்காட்டி உரிய முறையில் அனுமதி பெற்ற பின்னர் பணிகளை தொடருமாறு அறிவுறுத்தியதுடன் அதுவரை பணிகளை இடைநிறுத்துமாறு அறிவித்தனர். கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு வாட்ஸ்அப் இலக்கத்தை அறிமுகம் செய்துள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் சம்பவங்கள் குறித்த பொதுமக்கள் எளிய முறையில் முறைப்பாடு அளிக்கும் வகையில் புதிய வாட்ஸ்அப் இலக்கம் ஒன்று அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு பூஜ்ஜியம் ஏழு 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 ஒன்று ஒன்பது ஐந்து நான்கு என்ற புதிய வாட்ஸ்அப் இலக்கத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. முறைப்பாட்டு செயல்முறையை விரைவுபடுத்துவதே புதிய இலக்கத்தை அறிமுகப்படுத்துவதன் நோக்கம் என கையூட்டல் மற்றும் ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. கிரிஷாந்தி கொலை வழக்கு விசாரணை தொகுப்பான வன்மம் நூலின் அறிமுக நிகழ்வு யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றது. கிரிஷாந்தி கொலை வழக்கு விசாரணை தொகுப்பான வன்மம் நூல் அறிமுக நிகழ்வு நேற்று மாலை யாழ்ப்பாணம் செம்மணி சந்தியில் இடம்பெற்றது. இந்நிகழ்வு தமிழர் வாழ்வுரிமை மையத்தின் ஏற்பாட்டில் இடம்பெற்றது. இதில் அரசியல் பிரமுகர்கள், மத தலைவர்கள், மக்கள் என பலர் பங்கேற்றனர்.
அரசியல் ரீதியான ஒரு கோட்பாட்டு ரீதியான விளக்க புரிதலை ஒரு வெகுஜனப்படுத்துகின்ற, ஒரு சமூகமயப்படுத்துகின்ற பெரும் பொறுப்பு இன்றைய அரசியல் தமிழ் தரப்பு அரசியல் சக்திகளுக்கும் மனித உரிமை செயற்பாட்டாளர்களுக்கும் இருக்கிறது என்பதும், இந்த மனித உரிமை செயற்பாடு என்பதை வெறுமனவே ஒரு தமிழ் தரப்பினுடைய அரசியலை, விடுதலை அரசியலை நீக்கம் செய்யப்படுகின்ற ஒரு ஒரு பொத்தோடு பன்னெண்டான ஒரு ஒரு மனித உரிமை செயல்பாடாக குறுக்காமல் அதிலிருந்து மனித உரிமை மீறல்களுக்கு புதிய அர்த்தங்களை, புதிய வரவிலக்கணங்களை கொடுக்க வேண்டிய தேவை. ஏனென்றால் ஒரு பாதிக்கப்பட்ட இனம் என்ற வகையில், ஒடுக்கப்பட்ட சமூகம் என்ற வகையில், உள்ளான சமூகத்தின் நிலையில் இருந்து இந்த மனித உரிமைகள் பற்றிய அந்த மனித உரிமைகளுக்கு எதிரான குரல்கள் ஒரு மாற்று குரல்களாக இருக்க வேண்டும். அவை தமிழ் தரப்பினுடைய அரசியல் குரல்களாக, ஒரு விடுதலை குரல்களாக இருக்க வேண்டும்.
எங்களுடைய மக்களுடைய சுவீட்சமான வாழ்வுக்காக, எங்களுடைய உரிமைக்காக நாங்கள் ஓரணியாக பயணிக்க வேண்டும். இல்லை என்றால் வருகின்ற காலங்களிலே இந்த நினைவு கூறல்கள் கூட இல்லாமல் ஆக்கப்படுகின்ற ஒரு துன்பியல்மான நிகழ்வுதான் எங்களுடைய வரலாற்றிலே இடம்பெற இருக்கின்றது என்பதை நாங்கள் யாருமே மறக்க முடியாது.
செங்கோல் உன்னிடம் இருக்கும் வரையில் செம்மணிகள் என்னுடன் இருந்து கொண்டே இருக்கும். வன்மம் உன்னிடம் கணக்கை தீர்க்கும் போது செம்மணிகள் உன்னுடனும் செங்கோல் என்னுடனும் இருக்கும்.
உளவியல் ரீதியாக இந்த இந்த நிகழ்வுகள் எங்களுக்கு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகின்றது. என்றால் ஒரு படுகொலை செய்த இராணுவ இயந்திரத்துக்கு மக்கள் கொடுக்கிற வரவேற்பு, அப்ப இதுக்கு பின்னால இருக்கிற எங்களுடைய பிற்போக்கு அரசியல் தலைமைகளும் அதுக்கு காரணம்.
எத்தனையோ வகையான ஜனநாயக போராட்டங்கள் இருக்கின்றன. ஹர்த்தால் போராட்டமும் ஒரு போராட்டம் தான். அது தலைவர்கள் நோகாமல் அழைப்பு விடுகின்ற போராட்டம். கையெழுத்து போராட்டமும் போராட்டம் தான். சந்தியில் நின்று நாங்கள் வாங்கலாம், கையெழுத்து வாங்கலாம், ஆயிரக்கணக்கான கையெழுத்துக்களை வந்து வாங்கிவிட்டு போகலாம்.
தமிழ் தேசியம், தமிழ் தேசம், சுயநிர்ணயம் பற்றி கதைக்கின்ற நாங்கள் எப்பயுமே எங்களுக்குள்ள வந்து இந்த விடயங்களை கதைச்சு கண்டு இருக்கேக்கல இல்ல இந்த தமிழ் தேசத்தினுடைய அடுத்த தலைமுறையினருக்கு கடந்த கால வரலாறுகளும் வடுக்களும் உரிமை மீறல்களும் எவ்வாறு கடத்தப்பட வேண்டும் என்றதுக்குரிய தந்திரோபாய முக்தியை நாங்கள் வச்சிருக்கிறோமான்றது ஒரு பெரிய கேள்வி. இந்த அடிப்படையில இப்படியான புத்தகங்களினுடைய வெளியீடுகள் கடந்த கால வடுக்களும் உரிமை மீறல்களும் எங்களுடைய சமூகத்துக்கு இழைக்கப்பட்ட அநீதியும் அந்த அநீதிக்கு பெற்றுக் கொடுக்கப்பட்ட நீதியை பற்றியும் பேசுகின்ற ஒரு பேசுபொருட்களாக இப்படியான வெளியீடுகள் மாற வேண்டும். இந்த நிலையில அண்மை காலத்துல அகழ்வு நடக்கின்ற செம்மணியை பற்றி பேசுவோமாக இருந்தால், ஆஹ் செம்மணி தொடர்பான வழக்கினுடைய ஏற்கனவே நடந்து முடிந்த வழக்கு ஆஹ் கிட்டத்தட்ட இருபத்தைந்து வருட காலமாக என்ன சூழல்ல இருக்குதுன்றதை பற்றி நாங்கள் எல்லாருமே அக்கறை கொண்டோமான்னு சொல்லி என்று எங்களை தட்டி கேட்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறோம்.
கொள்கை அரசியலில் இருந்து பின்வாங்கப் போவதில்லை என நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கொள்கை ரீதியான அரசியலில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். கண்டியில் இடம்பெற்ற நிகழ்வு ஒன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார்.
මේ හැම පක්ෂයකම පැහැදිලිවම
யார் நாட்டை காப்பாற்றினார்கள் என்பதை இந்த நாட்டின் மக்கள் நன்கு அறிவார்கள். அந்த காலத்தில் இருந்த முன்னாள் இராணுவ தளபதிகளில் யார் உரிய பணிகளை மேற்கொண்டார்கள் என்பதை நன்கு அறிவார்கள். எனவே அரசியல் தேவைக்கேற்ப கருத்து வெளியிடுபவர்களை பற்றி நாம் அதிகமாக கவலைப்பட தேவையில்லை. அவர்களை இந்த நாட்டின் மக்கள் அரசியல் குப்பை தொட்டியில் எறிவதற்கான நாள் வெகு தொலைவில் இல்லை. நாங்கள் ஒருபோதும் எங்கள் கொள்கைகளிலிருந்து மாறவில்லை. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி என்பன கொள்கைகளால் வேறுபட்டவை. எங்களது கொள்கைகள் வேறுபட்டவை. அதனால் தான் கடந்த ஜனாதிபதி தேர்தலில் எங்கள் கட்சியின் ஒரு பகுதியினர் ரணில் விக்ரமசிங்கவுக்கு ஆதரவு அளிக்க முடிவு செய்த போதிலும் கட்சியாக எங்கள் முடிவு மாறுபட்ட வகையில் அமைந்தது. ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியுடன் முரண்பட்ட கொள்கைகளை கொண்ட கட்சியாக நாம் இருந்தோம். இன்றும் அந்த நிலைப்பாட்டில் தான் இருக்கிறோம். நாளைய தினத்திலும் அந்த நிலைப்பாட்டிலேயே இருப்போம்.
ඒ දෙගොල්ලෝ තරහ වෙන එක මේ රටේ ප්‍රජාතන්ත්‍රවාදී දේශපාලනයට හොඳ නෑ.
இந்தோனேஷியாவில் கைதான குற்றக்குழு உறுப்பினர்கள் தொண்ணூறு நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளனர். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களான ககல் பத்ர பத்மே, கொமாண்டோ ஜலிந்த மற்றும் பாணந்துர நிலங்க ஆகியோரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அவர்கள் தொடர்ந்தும் குற்ற புலனாய்வு திணைக்களத்தில் தடுப்பு காவலில் வைத்து விசாரிக்கப்பட உள்ளனர். அதே நேரம் குறித்த மூவருடன் இந்தோனேஷியாவில் கைது செய்யப்பட்டு அண்மையில் நாட்டுக்கு அழைத்து வரப்பட்ட தெம்பிலி லஹிரு மற்றும் பகா சமன் என அழைக்கப்படும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழு உறுப்பினர்களையும் தொண்ணூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. அதற்கமைய அவர்களை மேல்மாகாண வடக்கு குற்றத்தடுப்பு பிரிவில் தடுத்து வைத்து விசாரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி பத்ரியா வித்தியாலயத்தில் பசும்பால் நுகர்வினை ஊக்குவிக்கும் செயற்திட்டம் இடம்பெற்றது. தூய பசும்பால் நுகர்வினை ஊக்குவிக்கும் பொருட்டு மட்டக்களப்பு காத்தான்குடி பத்ரியா வித்தியாலய மாணவர்களுக்கு பசும்பால் வழங்கும் நிகழ்வு நேற்று இடம்பெற்றது. மாகாண சபை ஒருங்கிணைக்கப்பட்ட அபிவிருத்தி திட்டத்தினூடாக மாணவர்களிடையே தூய பசும்பால் நுகர்வினை ஊக்குவிக்கும் வகையில் காத்தான்குடி கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தினால் கால்நடை வைத்திய அதிகாரி டாக்டர் மரியா ஹரிஷினி தலைமையில் பசும்பால் வழங்கும் நிகழ்வு இடம்பெற்றது. ஐநூறு மாணவர்களுக்கு தூய பசும்பால் வழங்கப்பட்டது. நிகழ்வில் கிழக்கு மாகாண ஆளுநரின் இணைப்பாளர் ஜோ கே அப்துல்லா, மீன்பிடி அமைச்சரின் இணைப்பாளரும் தேசிய மக்கள் சக்தியின் காத்தான்குடி அமைப்பாளருமான நசீர், காத்தான்குடி நகரசபை முன்னாள் தவிசாளர் மர்சூக் அகமது லெவை உட்பட அதிபர், ஆசிரியர்கள், காத்தான்குடி கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்களத்தின் கால்நடை வைத்திய அதிகாரி அலுவலக அதிகாரிகள் என பலரும் கலந்து கொண்டனர்.
வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் சீனாவுக்கு விஜயம் செய்துள்ளார். வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் குண்டு தொலைக்காத சிறப்பு ரயில் மூலம் சீனாவுக்கு விஜயம் செய்துள்ளார். வடகொரிய தலைநகர் பியாங்யாங்கில் இருந்து புறப்பட்டு நேற்று சீனாவை சென்றடைந்தார். இரண்டாம் உலகப் போரில் ஜப்பானுக்கு எதிராக சீனா வெற்றி பெற்றதன் எண்பதாவது ஆண்டு நிறைவு தினத்தை முன்னிட்டு சீன தலைநகர் பீஜிங்கில் இடம்பெறும் இராணுவ அணிவகுப்பில் பங்கேற்பதற்காக சீனாவுக்கு விஜயம் செய்துள்ளார். இந்த இராணுவ அணிவகுப்பு அணிவகுப்பில் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினும் பங்கேற்பார் என எதிர்பார்க்கப்படுகின்றது. வடகொரிய ஜனாதிபதி கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரஷ்யாவுக்கு சென்று அந்நாட்டு ஜனாதிபதி விளாடிமிர் புடினை சந்தித்தார். அதன் பிறகு இதுவே அவரது முதல் வெளிநாட்டு பயணமாகும். அதற்கு முன்னர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு சீனாவுக்கு சென்றிருந்தார். உக்ரைனுக்கு எதிரான போரில் ரஷ்யாவுக்கு ஆயுதங்களை வழங்குவதுடன் வீரர்களையும் அனுப்பி வருவதாக வடகொரியா மீது உக்ரைன் குற்றம் சுமத்தியமை குறிப்பிடத்தக்கது. காசாவில் உணவு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் இதுவரை முன்னூற்று அறுபத்தோரு பேர் உயிரிழந்துள்ளனர். காசாவில் உணவு மற்றும் ஊட்டச்சத்து குறைபாட்டால் நூற்று முப்பது குழந்தைகள் உட்பட இதுவரை முன்னூற்று அறுபத்தி ஒரு பேர் உயிரிழந்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போருக்கு இடையிலும் காசா மக்களுக்கு தேவையான உணவு உள்ளிட்ட பொருட்கள் கிடைத்து வந்த நிலையில் இஸ்ரேல் அதற்கு தடை விதித்ததால் அங்கு கடும் பஞ்சம் நிலவுகின்றது. உணவு கிடைக்காமல் குழந்தைகள் உட்பட பலரும் உயிரிழந்து வருகின்றனர். நேற்று மட்டும் இஸ்ரேல் இராணுவத்தினர் நடத்திய தாக்குதலில் அறுபத்தி மூன்று பேர் உயிரிழந்துள்ளனர். அதில் பத்தொன்பது பேர் உணவு மையங்களை நோக்கி சென்றவர்கள் ஆவர். மூன்று குழந்தைகள் உட்பட பதிமூன்று பேர் உணவின்றி உயிரிழந்துள்ளனர். இதேவேளை காசாவுக்கு தேவையான உணவு மற்றும் மருந்துகளை விநியோகிக்க இருபது தசம் ஒரு மில்லியன் டாலர் வழங்குவதாக பிரித்தானிய வெளியுறவுத்துறை அமைச்சர் அறிவித்துள்ளார். இத்துடன் நமது இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.